அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், வேப்பம் பூ இது நம்ம ஊர்லேருந்து தான் வச்சுருக்கோங்க. வேப்பம்பூ இது வந்து துவையல் செய்ய போகிறோம். அந்த வேப்பம்பூ அதிகமான மருத்துவம் இருக்குது. நான் அந்த வேப்பம்பூ சுத்தமாக க்ளீன் பண்ணிங்க. க்ளீன் பண்ணிட்டு வேப்பம்பூ துவையல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், 1/4 கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு 10, இஞ்சி விழுது ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வரமல்லி 2 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் போடலாங்க. புளி வந்து கொஞ்சம் அதிகமாக போடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வேப்பம்பூ வந்து கசப்பு அதிகமாக இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் புளி அதிகமாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு கடுகலப்பு, எண்ணெய், பார்த்திங்கன்னா தேங்காய், காரம் தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. சாம்பார் வெங்காயம் 1/4 கிலோ, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. ஓகேங்களா? இது வந்து நல்லெண்ணெய் போட்டுங்க. நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வேப்பம்பூவில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குங்க. ஓகேவா? பாருங்க, வச்சாச்சு. இது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தி. இந்த வேப்பம்பூ துவையல் வந்து பலவிதமான மருத்துவ குணம் இருக்குது. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, மிளகாய் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம், பூண்டு போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். காரம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா போட வேண்டியது இருக்கும். மல்லி 2 ஸ்பூன் போட்டுடலாங்க. தேங்காய் பாருங்கள், கருவேப்பிலை, இது கொத்தமல்லி எல்லாம் போட்டு உப்பு இதிலே போட்டுடலாம். இப்போது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இது இந்த வேப்பம்பூவில் மருத்துவ குணம் என்ன பார்த்தீங்கன்னா, வாந்தி வரதை தடுக்கும், பித்தத்தை குறைக்கும், மயக்கம் வராது, தலை சுத்து வராது, தலைவலி இருக்காது, ரத்த ஓட்டம், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்திகிட்டே இருக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடுங்க. உடம்புல உள்ள கெட்ட நச்சுக்கள் அழுக்கெல்லாம் வந்து க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். அதே போல் ரத்தத்தை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். வெயிட்லெஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப இந்த வேப்பம்பூ வந்து வெயிட்லெஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு குறையும். சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஜீரண சக்தி ஆகும், நல்லா பசி எடுக்கும், நல்லா ஜீரண சக்தி ஆகும். இந்த வேப்பம்பூவில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. தோல் நோய் பிரச்சனைகள் இருக்காது, உடம்பு குழுவுக்கு பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, பிபி சுகருக்கு ரொம்ப நல்லது. இது சொல்லப்போனால் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ மருத்துவ குணம் இந்த வேப்பம் பூவில், வேப்பம் இலையில, வேப்பம் பழத்தில் தான் வந்து அதிகமான மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த வேப்பம்பூ வந்து கசாமாவோ, ரசமாவோ, இல்லை வந்து துவையலாவோ, சட்னியாவோ, அப்படி பல recipe சாப்பிட்டீங்கன்னா எப்பயும் உடம்புக்கு நோய் இந்த கண்டிப்பாக சாப்பிட்றவங்களுக்கு நோய் வந்து வர நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. நோய்களே நமக்கு வராது, பல பிரச்சனைகளே வராது. இரும்பலுக்கு அப்படி பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதாங்க இது.
அப்புறம் மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் பூவை போட்டுடலாம். ஒரு வேப்பம் பூ ஒரு தட்டு ஃபுல்லாக வச்சுருக்குங்க. வேப்பம் போட்டுடலாம். வேப்பம் போட்டோடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறுங்க. தூசிலாம் பொறுக்கி இருக்கும். அப்புறம் வந்து வேப்பில கோம்பெல்லாம் இருக்குது. இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. சிம்மில் வச்சுட்டு இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இந்த பூ வந்து நல்லா ட்ரை ஆகணும், நல்லா வதங்கணும். அதிகமாக தீ வச்சிங்கன்னா தான் அந்த பூ வந்து நல்லா தீஞ்சு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்க. பாருங்க, ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இஞ்சி விழுது ஒரு 3 ஸ்பூன் போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா க்ளீன் இது கூடவே நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இந்த வேப்ப வாசனை வந்து இந்த ஃப்ரை ஆக ஆக இந்த வேப்ப வாசனை சும்மா சூப்பராக வருது. நல்லா கம கமன்னு நல்லாயிருக்கு வாசனை. பாருங்கள், வேப்பம்பூ வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீனாக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு ஆற வச்சு கொஞ்சம் க்ளீனாக வந்து நைஸாக அரைச்சிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், வேப்பம்பூ வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணி வச்சுங்க. ஃப்ரை பண்ணி வச்சு அந்த புளியை போட்டுடலாம். புளி போட்டு தண்ணி வந்து ஒவ்வொரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா க்ளீனாக அதை அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? பாருங்கள், வேப்பம்பூ துவையல் ரெடி பண்ணி வச்சுங்க. வேப்பம்பூ க்ளீனாக அரைச்சிருக்கோம். இதெல்லாம் வேப்பம்பூ தான். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருக்கோம். அதுக்கடுத்து வந்து இந்த தண்ணி மிளகாய் வந்து தாளிப்பு போட்டுடலாம். இது வந்து கடுகு கலப்பு நல்லெண்ணெய் ஊற்றிருக்குங்க. நல்லா நல்லா சூடாகட்டும். நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம இந்த ஃப்ரை பண்ணல பானிலே போட்டிருக்கோம். பார்க்குறதுக்கு சுத்தம் இல்லாத பானிலே மாதிரி தெரியும். ஆனால் அது ஃப்ரை பண்ணது, அதனால் அதை கழுவாம அப்படியே போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? சுத்தமாகட்டும். நல்லெண்ணெய் செய்யுங்க, ரொம்ப நல்லது. இதில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இந்த வேப்பம் துவையல் வேப்பம் பூவில் மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. என்னென்ன மருத்துவம் என்ன நான் பையனுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு கலப்பு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சிச்சுங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்க, மிளகாய் அதையும் போட்டுடலாம். அப்படியே ஒரு கலக்கு கலக்குங்க. கலக்கிட்டு நம்ம துவையல் வந்து ஊற்றிடலாம். நல்லா வந்து நல்லா கலக்கிங்க. நல்லா நல்லா வதங்கணும். இது இந்த ஈரப்பதம்லாம் ஓரளவுக்கு இல்லாமல் அளவுக்கு க்ளீனாக ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆன உடனே நம்ம ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுன்னா உப்பு காரம் கரெக்டாக இதை செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக ஒரு பாட்டில் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுங்க. வேண்ட அளவுக்கு எடுத்துங்க. அருமையாக இருக்கும். வந்து பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது இந்த வேப்பம் பூவு. பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. அதனால் இதை அடிக்கடி சாப்பிட்டே இருங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வந்து உப்பு அளவு தெரில, உப்பு கம்மியாக தான் இருக்குது, நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த வேப்பம்பூ ரத்தத்தை அதிகரிக்க உதவுவதால் தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் உடலில் இருந்து வெளியேற்றப்படுகிறது. உடலிலிருந்து நச்சுக்களை நீக்குவதால் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கிறது. வேப்பம்பூவை தேனுடன் கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உடல் எடை மாற்றத்தை காண முடியும். இந்த வேப்பம்பூவிற்கு செரிமானத்தை அதிகரித்தும் சக்தி அதிகமாக உள்ளது. இவற்றை எண்ணெய் அல்லது நெய் இட்டு பொரித்து சாப்பிட்டு வந்தால் வாயு தொல்லை, வயிற்று வலி போன்றவற்றை குணமாகும். வேப்பம்பூவில் புரதம், கர்போட்டின்கள், கால்சியம், பாஸ்பரஸ், வைட்டமின் சி ஆகிய சத்துக்கள் உள்ளது. இவை ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் அதிகம் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. வேப்பம்பூவில் காணப்படும் நார்ச்சத்து குடலில் செரிமானத்தை சீராக்கும், குடல் இயக்கத்தை மேம்படுத்தும். இதன் மூலம் பசி கட்டுப்படுத்தி குறைவாக சாப்பிட உதவும். எனவே எடை குறைப்பு எளிதில். மேலும் வேப்பம்பூவில் உள்ள மூலக்கூறுகள் அதிகம் கலோரிகள் எரிக்க உதவுகிறது. அசாடிராக்டா இண்டிகா என்று அழைக்கப்படும் வேப்பமரம் இந்தியாவில் பூர்வீகமாக கொண்ட மரமாகும். சமஸ்கிருதத்தில் வேம்பு என்று அரிஷ்டா அஸ்துவது பூரணமாக அழியாத்து மற்றும் பூர்வீகமாக கொண்ட மரமாகும். சமஸ்கிருதத்தில் வேம்பு என்பது அரிஷ்டா அதுவாது பூரணமாக அழியாத மற்றும் முழுமையாக என பொருள்படும். வேப்ப மரத்தின் பூக்கள் பல மருத்துவ மற்றும் அழகு குணங்களை கொண்டது. முக்கியமான கலவையாக கொண்டுள்ள நம்முடைய வீடுகளில் அல்லது தோட்டங்களில் நிச்சயம் ஒரு வேப்ப மரம் கண்டிப்பாக இருக்கும். வேப்பம் பூ ஒரு பாரம்பரிய சக்தி வாய்ந்த மருந்தாக உள்ள இவற்றில் ஆரோக்கியம் நன்மைகள் பல நூற்றாண்டுகளாக எப்போதும் பேசப்படுகின்றன. இவை நம்முடைய சமையலுக்கு முக்கியமானதாகவும் பங்கு வழங்குகிறது. இவற்றில் ரசம், பச்சடி, குழம்பு விதமான தயார் செய்யலாம். வேப்பம்பூ அற்புத நன்மை. வேப்பம்பூவின் சிறப்பு பூவிற்கு செரிமானம் அதிகரிப்பது சக்தி அதிகம் உள்ளது. இவற்றை நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு பொரித்து சாப்பிட்டு வந்தால் வாயு தொல்லை. இன்னும் இந்த வேப்பம்பூவில் அதிகமான நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. நீங்கள் அதனால இந்த வேப்பம்பூ வந்து அடிக்கடி ஒரு துவையலாவோ சட்னியாவோ அல்லது வேப்பம்பூ சாம்பார், காரக்குழம்பு, ரசம், அப்படி பல விதமான கஷாயம் அப்படி வேணால் போட்டு சாப்பிட்டிங்கன்னா உடம்பு பல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய வேப்பம்பூ தாங்க இது. ஓகேங்களா? வேப்பம்பூ, வேப்பம் இலையில, வேப்ப பட்டையில், வேப்ப மரமே ஒரு மருத்துவ குணம் நிறைந்த மரம் இதாங்க. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே வசனம் இதில் மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. கொஞ்சம் வேலை இருக்கிறதால இப்போதைக்கு கொஞ்சம் மட்டும் சொல்லியிருக்கேன். இன்னொரு வீடியோ செய்யும்போது இன்னும் மிக்க உள்ள மருத்துவ குணத்தையும் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். பிபிக்கு, சுகருக்கு, ரத்தம் சுத்தப்படுத்துறதுக்கு, நம்ம இதயத்தை கூட சுத்தப்படுத்துங்க. இதயத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அத்தனையும் வெளியே கொண்டு வந்தோம். எந்த ஒரு அடைப்பு பிரச்சனைகள், வயிற்று பிரச்சனை, வாயு தொல்லை, கை கால வலி, உடம்பு வலி, மற்றபடி இந்த வயிற்றுள்ள பிரச்சனைகள், அப்படி எல்லாமே இந்த கை கால் வலி, மூட்டு வலி, இது அதாவது இந்த இது உடம்புல போகும்போது நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, என்ன வியாதிகள் இருக்கோ அத்தனையும் வெளியேறுங்க. அதாவது நோயை வந்து ஓட ஓட விரட்டும். அந்த அளவுக்கு இதில் வந்து அதிகமான ஒரு மருத்துவம் இருக்குது. பாருங்க, செஞ்சாச்சு. பாருங்க, என்னால் க்ளீனாக பிரிஞ்சு வந்திருக்கு. இது ஆறுனதுக்கப்புறம் பாட்டில் போட்டு நம்ம வந்து இட்லிக்கு, தோசைக்கு, மற்றபடி நம்ம ரைஸ் போட்டு சாப்பிட்லாம். நம்ம ஊறுகாய் மாதிரி அப்படியே கரைச்சி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ஆனால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குது. நம்ம புளி கொஞ்சம் அதிகமாக தான் போட்டுருக்கோம். இருந்தாலும் அவ்வளோ கசப்பு தன்மை தெரியல. இது இந்த கசப்பு தன்மை தாங்க எங்கள் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியம் போட்டு. அந்த காலத்து இந்த காலத்தில் வந்து இந்த வேப்பம்பூவுக்கு ரொம்ப ஒரு மருத்துவம் நிறைய நிறைஞ்சிருக்குன்னா இந்த பூ தாங்க. ஓகேங்களா? அடிக்கடி இந்த வேப்பம்பூ வரும்போது இந்த வேப்பம்பூ வந்து இப்போ க்ளீனாக வந்து மரத்துக்கீழ வந்து ஒரு பேப்பர்லாம் க்ளீனாக பெரிய பேப்பராக போட்டு நல்லா உலுக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு இந்த பூவை எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக கழுவிட்டு க்ளீனாக காய வச்சிட்டிங்கன்னா, காய சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாதம் போகும்போது காய வச்சு வச்சிடணும். நம்ம அடிக்கடி இந்த துவையல், சட்னி என்னென்ன ரெசிபி வேணுமோ செஞ்சு சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்க. மறுபடியும் உங்களுக்கு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, வணக்கம். இதுபோல் இந்த வீடியோ வந்து அடிக்கடி பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் கை கமெண்ட் லைக் போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ நோட்டீஸ் அடிக்கடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு, உறவினருக்கு, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே வேஸ்.